எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் உங்களை திருப்தி அடைய செய்ய போகிறார். அதற்கு உங்களுக்கு சகலவித நன்மைகளையும் சம்பூர்ணமாய் அனுபவிக்கும்படியாக அருள் செய்ய போகிறார். யோவேல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறது போல ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் சம்பூர்ணமாய் சாப்பிடுவீர்கள், திருப்தி அடைவீர்கள், உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள். சாப்பிடுவீர்கள், திருப்தி அடைவீர்கள், துதிப்பீர்கள். இந்த ஆசீர்வாதத்தை இயேசுவின் நாமத்தில் உங்கள் மீது நான் வைக்கிறேன். தைரியமாயிருங்கள். இதற்காகவே ஆண்டவர் உங்களுக்கு அதிசயமானவராக கூட இருக்கிறார். அதிசயமானவராக. ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், அவர் அதிசயமானவர், அவர் பெயர் அதிசயமானவர், அதிசயமானவைகளை உங்களை காணச் செய்வேன் என்று சொல்லுகிறார். You will see wonders. எல்லாம் நொறுங்கி போயிருக்கிறதே, எங்கு அடுத்த காலை எடுத்து வைப்பது என்று தெரியவில்லையே, எல்லாரும் என்னை வேதனைப்படுத்துகிறார்களே, என்னை துன்பப்படுத்துகிறார்களே, என்னை குற்றம் சாட்டி அல்லைக்கழிக்கிறார்களே, யாருமே எனக்கு நல்ல செய்தி கொடுக்கவில்லையே, நான் என்ன செய்வேன் என்று கலங்குகிறீர்கள். ஆண்டவர் உங்களை அதிசயங்களை காணப்பட போகிறார். அவர் அதிசயமானவராக உங்களுக்கு தோன்ற போகிறார். அதைத்தான் வனாந்தரத்திலே அருள்நாதர் இயேசு மூன்று நாட்கள் அவருடைய வார்த்தையை கேட்ட மக்களுக்கு செய்தார். வனாந்தரம், எல்லாரும் அவரை தேடி வந்திருக்கிறார்கள். சீஷர்கள் சொல்லுகிறார்கள், அவர்களை அனுப்பிவிடும், அனுப்பிவிடும், சாயங்காலம் ஆயிற்று, அனுப்பிவிடும் என்று சொன்னார்கள். ஆனால் இயேசுவோ அவர்களுக்கு ஆகாரம் கொடுங்கள், அவர்கள் சாப்பிட வேண்டும், திருப்தியாய் போக வேண்டும் என்று சொன்னார். சீஷர்களோ, இத்தனை பேருக்கு சாப்பாடு கொடுக்க எவ்வளோ பணம் வேணும், எங்க நம்மகிட்ட பணம் இருக்கு, பணம் வந்தாலும் எங்க போய் அவங்களுக்கு சாப்பாடை சமைக்கிறது, அத்தனை கடையும் சேர்ந்தா கூட இவ்வளோ பேருக்கு சாப்பாடு கொடுக்க முடியாதே, என்ன செய்வது என்றார்கள். இயேசுவோ அப்பத்தை எடுத்தார். அது அப்பமாக மட்டுமல்ல, தன் சரீரமாக எண்ணினார். அதை பிட்டார். என் சரீரத்தை இவர்கள் திருப்தி அடைவதற்காக நான் பிளக்க கொடுக்கட்டும், கிழிக்கப்படும்படி ஒப்பு கொடுக்கட்டும் என்று தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்தார். வெறும் அப்பத்தை அவர் பிற்கவில்லை, தன் சரீரத்தையே கிழித்து அவர்களுக்கு கொடுத்தார். கொடுக்க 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 உலக பிரகாரமான ஆகாரம் பெருக ஆரம்பித்தது. எல்லாரும் சாப்பிட்டார்கள், திருப்தியாய் சென்றார்கள். உங்களுக்காக இயேசு பிற்கப்பட்டிருக்கிறார். அவருடைய சரீரம் கிழிக்கப்பட்டிருக்கிறது.
அதனால்தான் அற்புதமாக அதிசயமாக ஆண்டவருடைய போஷிப்பு உங்களுக்கு வருகிறது. நீங்கள் சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் சிலுவையில் தன் சரீரத்தை பிளக்க கொடுத்து உங்களுக்காக பரிகாரத்தை உண்டு பண்ணினது மட்டுமல்ல, பாக்கியத்தையும் உண்டு பண்ணின அருள்நாதர் இயேசுவை துதிப்பீர்கள், துதிப்பீர்கள், துதிப்பீர்கள். இன்று முதல் அதை நீங்கள் அனுபவிக்கப் போகிறீர்கள். ஆகவே தைரியமாயிருங்கள். உங்கள் உழைப்பு நிமித்தம் அல்ல, மனிதர்களுடைய உதவி நிமித்தம் அல்ல, கையிலே பணம் வருவது நிமித்தம் அல்ல, பொருள் வருவது மட்டுமல்ல, புகழ் வருவது மட்டுமல்ல, உயர்வு வருவது மட்டுமல்ல, இயேசு கிறிஸ்துவின் சிலுவை பாடுகளினால் சரீரம் கிழிக்கப்பட்ட அந்த அதிசயத்தினாலே நீங்கள் சாப்பிடுவீர்கள், திருப்தி அடைவீர்கள், சம்பூர்ணமாய் எல்லாவற்றையும் அனுபவிப்பீர்கள். இந்த ஆசீர்வாதம் உங்கள் மீது இயேசுவின் நாமத்தில் இறங்கும்படி எனக்காக கிழிக்கப்பட்ட உம் சரீரத்தை முத்தமிடுகிறேன். அதற்கு ஏற்றபடி என் சரீரத்தை நான் உம்முடைய கரங்களில் பலியாக ஒப்புக் கொடுக்கிறேன். என்னை பரிசுத்தப்படுத்தும், பரிசுத்தப்படுத்தும் என்று சொல்லி ஜெபம் பண்ணி உங்களை ஒப்புக் கொடுங்கள், ஒப்புக் கொடுங்கள், ஒப்புக் கொடுங்கள். இயேசப்பா, சிலுவை நாதரே, எங்கள் சரீரத்தை உமது கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம். கிழிக்கப்பட்ட உமது சரீரத்தோடு இணைக்கிறோம் அப்பா, இணைக்கிறோம் அப்பா. உலகத்தை நாங்கள் பார்ப்பதில்லை, உம்மையே பார்த்து பயபக்தியோடு உம்மை பின்பற்ற எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். தயவு செய்து உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் திருப்தியாய் சாப்பிடும்படி ஆசீர்வாதத்தினால் நிரப்பும். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. வேலை வரட்டும், திருமணமாகட்டும், ஏற்ற துணை வரட்டும், குடும்ப வாழ்க்கையிலே சமாதானம் உண்டாகட்டும், உத்தமம் இருக்கட்டும், உறவிலே உத்தமம் இருக்கட்டும். ஆண்டவனே, சம்பாதிக்கும் பணமெல்லாம் எல்லா செலவுகளையும் ஏற்கும்படியாக அது பெருகட்டும், ஆசீர்வாதம் பெருகட்டும், நன்மை உண்டாகட்டும், ஆரோக்கியம் வரட்டும், பிள்ளைகள் நன்றாக படிக்கட்டும், கர்த்தருடைய பிள்ளைகளாக வளரட்டும் அப்பா. எல்லாருக்குள்ளும் ஒரு மனதின் ஆவி இருக்கட்டும், அவர்களுக்கு வீடு வரட்டும், உமது கரங்களிலிருந்து வரட்டும், வீட்டை கட்டித்தாரும், வாழவையும், வாழவையும், வாழவையும். உமக்கு காணிக்கை கொடுக்கும் ஒவ்வொரு வரையும் இன்று ஆசீர்வதித்து மகிழ பண்ணும், செழிக்கச் செய்யும் அப்பா. ஐந்து அப்பத்தை கொண்டு ஐயாயிரம் பேரை போஷித்து திருப்தியை அனுப்பின தகப்பனே, இயேசு அழைக்கிறார் ஊழியத்தின் மூலம் இவர்கள் காணிக்கைகளை நீர் அங்கீகரித்து லட்சக்கணக்கான மக்களை திருப்தியாக்கி அவர்களை ஆசீர்வதித்து வாழ வையும். அதற்கு பலனை உமது பிள்ளைகளுக்கு தாரும். பன்னிரண்டு கூடை நிறைய பலனை தாரும். இன்று ஆசீர்வாதம் இறங்கட்டும் அப்பா, இவர்கள் பாக்கியத்தோடு வாழட்டும். இந்த அருளை நீர் தருவதற்காக நன்றி, நன்றி சுவாமி, நன்றி. கூடவே அதிசயமானவர் எங்களோடு இருப்பதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you.